இந்த சிறுதானியங்களை வந்து உணவுகளில் இம்யூன் பூஸ்டராக இருக்கட்டும், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி உணவாக எடுத்துக்கிறதுல ஒரு நிறைய தயக்கங்கள் இருக்கு. கருப்பட்டி அந்த மாதிரி ஒரு நல்ல பொருளோடு கலந்து ஹெல்த் மிக்ஸாக. இன்றைக்குள்ள காலகட்டத்தில் இந்த சிறுதானியங்களை வந்து உணவுகளில் சேர்த்துக்கிறது ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஒரு 10-40 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தாத்தா பாட்டி எல்லாருமே வந்து சிறுதானியங்களை உணவில் அதிகமாக எடுத்துக்கிட்டாங்க. அதனால் அவங்களோட உடல் ஆரோக்கியம், அவங்களோட உடல் உழைப்பு, வாழ்நாள் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அவங்க ஏஜ்டான பிறகும் கூட நல்லா சுறுசுறுப்பாக வேலைகளை செஞ்சுக்கிட்டு ஆக்டிவிட்டி ரொம்ப நல்லா இருந்தாங்க. ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் யங்ஸ்டர்ஸே வந்து உடல் உழைப்பில் ஒரு கண்டினியூஸாக உடல் உழைப்பில் வந்து ரொம்ப கம்மியாயிட்டாங்க. அந்த சுறுசுறுப்பு இன்றைக்குள்ள காலகட்டத்தில் அந்த நோய்வாய்ப்படுறது நிறைய அதிகமாகிடுச்சு. சின்ன வயசுலேருந்தே வந்து இம்யூன் பூஸ்டராக இருக்கட்டும், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகிறது, மற்ற நிறைய பிரச்சனைகள் இன்றைக்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் வந்து நம்ம தவிர்க்கணும், ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா நம்ம ரொட்டீன் லைஃப்பில் வந்து சிறுதானிய மாவை சேர்த்துக்கிட்டால் எவ்வளோ நல்லது. அதே போல் சிறுதானியங்களை வந்து உணவாக எடுத்துக்கிறதுல ஒரு நிறைய தயக்கங்கள் இருக்கிறதுனால நம்ம அதை ஒரு ஸ்நாக்ஸாகவே ரெடி பண்ணி சிறுதானிய மாவுன்னு இது பண்ணி ஒரு அடை தோசை மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். இல்லை அதை ஹெல்த் மிக்ஸ் மாதிரி ஒரு நாட்டு சக்கரை இல்லை கருப்பட்டி அந்த மாதிரி ஒரு நல்ல பொருளோடு கலந்து ஹெல்த் மிக்ஸாகவும் சாப்பிடலாம். இதை சாப்பிட்றதுனால நம்ம உடம்பு வந்து எப்பயுமே வந்து ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறதா இருக்கும். அதை தாண்டி சுறுசுறுப்பாகவும் இதில் உள்ள சத்துக்களான புரதம், மக்னீசியம், பாஸ்பரஸ், கால்சியம், விட்டமின், இந்த சத்துக்கள்லாம் நார் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இந்த சத்துக்கள் மூலியமாக நம்ம உடம்புக்கு நிறைய நல்ல விஷயங்கள் கிடைக்குது.